Bro my UID bro friend request கொடுக்க கொடுக்க வந்து இவர் வந்து நிறைய நிறைய கேட்டிருக்காரு. ஆனால் நான் நிறைய கமெண்ட் பண்ணிக்கிறேன். இது இவருக்காகவே நம்ம வந்து friend request கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம சேனல் ஆப்ஷன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல்லை தட்டி விடுங்க. நீங்களும் உங்களுக்கு வந்து friend request வேணால் நம்ம கமெண்ட் பண்ணி விடலாம், ஓகேங்களா? ஸோ அவரோட வந்து யூஐடி போட்டிருப்போம். ஸோ யூஐடி பண்ணிட்டு நம்ம அந்த இதை வந்து வந்து கேன்சல் பண்ணிட்டு ஸோ கிளிக் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து என்னென்னா திகில் ப்ரோ அப்படி திகில் vijay அவர் பேர், ஓகேங்களா? ஸோ அவர் friend request கொடுத்துட்டு அப்புறம் அந்த ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுறோம், நல்லா இருந்துச்சு. ஓகே, ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன ஊர் கேட்டால் அவர் வந்து கோயம்புத்தூர் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது, ஃப்ரெண்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இவருக்காகவே நீங்கள் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோ. ஸோ அத்தை வீடியோ அத்தை என்னன்னா, ஸோ நம்ம 3 பேருக்கு ஒரு ஐடி நம்ம கிவ் பண்ண போகிறோம். அது நம்பர் 1 யார்?
நம்பர் 1ல் இருக்கிறது வந்து ஏர்லி ப்ரோ தான். ஸோ அவர் வந்து கிவ்வே ஃபஸ்ட் நம்பராக இருக்கார். செகண்ட் நம்பர் வந்து டிவிகே போட்டிருப்பார், ஓகேங்களா? டிவிகே போட்டிருப்பார், அவர் தான் செகண்டு. ஸோ தேர்ட் ஒன்று யாருக்குன்னா நம்மளோட new subscriber, okay, நிறைய வாட்டி கமெண்ட் பண்ணிக்கிறாரு. இப்போ கூட அவரோட ரெக்வஸ்ட் கொடுத்த, ஸோ அவருக்கு தான் நம்ம வந்து இது கொடுக்க போகிறோம். ஸோ 3 பேர் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ யார் கொடுக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. பை கைஸ், அதை சந்திக்கலாம். லைக் பண்ணிட்டு பாருங்கள்.